Hi hello guys, welcome back to Kalki official channel. நான் உங்கள் கல்கி. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எதுக்கு எல்லாம் இப்படி ஓடுறீங்க?
இந்த ஊர்ல இருக்கிறான் அடியே எங்களை கழுத்தறுத்துருவான். அவன் பாட்டுக்கு பயந்தா நாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம்.
ஊரையே ஒருத்தன் பாடி வரட்டுறான்னா அப்படி என்ன பாட்டு?
ஊரையே ஒருத்தன் பாட்டு பாடி கதற விட்றானா, அப்போது என்ன பாட்டாக இருக்கும் அது?
கும்சல கும்சல குச்சம் சொல்லிக்கிளியே உம்சல உம்சல உம்சலம் சல்ச சல்லும் சொல்லிக்கிளியே மாமாங்கார ராத்திரி வந்தா.
எல்லாம் கரெக்டு தான். அது என்னடா நடுவில் சல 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 சலன்னு என்னடா பாட்டு இது? டேய், எப்படி இந்த பாட்டை எப்படி ஆக்கி வச்சிருக்க பார்த்தியா? இப்போ நான் பார்த்து ஊர் மட்டும் இல்லைங்க, உலகமே பயந்து ஓடுதுன்னா அதில் என்ன ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இல்லை இல்லை, தப்புலாம் அந்த பொண்ணு மேலேயே கிடையாது. வீடியோ பார்க்குறவங்களாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க லேடிஸ் வண்டி ஓட்டினாலும் இப்படி தான் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இவன் ரோட்டில் பொழந்துக்கிட்டு போயிட்டு இருக்கான் நடு ரோட்டில், அப்புறம் அப்படி தான் ஒட்டி ஏற்றுவாங்க. அது கரெக்டு தான். எல்லா இது சில பேர் இருக்காங்க, ரோடு இருக்குது, சீமான் சொல்கிற மாதிரி ரோட்டுக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, நடுவில் நிற்காத அந்த மாதிரி.
சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
இவனுங்கெல்லாம் நடுவில் தான் நிற்பாங்க. இவன் மேலே விட்டு ஏற்றுறது தான் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், தாராளமாக ஏற்றலாம்.
என்ன திடீர்னு பழனி?
எதுவும் இல்லை. பொம்பளைங்க பண்ணால் மட்டும் பல்ல காட்டிட்டு பார்க்கறது, வடிவேலு பண்ணால் அது டாய் ஊனி அதட்டுறது. ஆனால் என்னவா இருக்கும்?
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
No marriage.
என்னடா வீடியோ இது? ஆ, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ் கேட்டால் ஆமாம் இல்லை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போ. சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. என்னடா இது கரண்ட் சாக்கடிச்ச மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன்? ஆ, ஓ, இது வந்து இப்போதான் ஆளுக்கு வந்து லவ் செட் ஆகிருக்கு போல். அப்படி தான் இருப்பான். போக போக அந்த ஆட்டம் தானாக நிறுத்திடுவான்.
நான் ஆம்பளைங்க இல்ல, பொம்பளைங்க இல்ல, நான் 9.
திருநங்கையா பிறந்ததாலே ஒதுக்குது இந்த பூமி.
ஏய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பார்த்துட்டு பாருங்க.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும், கொஞ்சம் இரு.
இது என்னடா வீடியோ? இது என்னடா பாட்டு? அது எதுக்குடா இவன் வரான்? ஐயோ ஐயோ, முடியல.
சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது, சிறு எறும்புகள் மலர் வெடிக்குது வெடிக்குது, மரங்கொத்தி பறவைகள் மனமிட்டு மனமிட்டு மரமிட்டு பறக்கிறது. டொடொடொய், டொடொடொய்.
இருக்கிய காத்து அடிக்கணும், நீ அதை விட்டுட்டு பாட்டு பாடுறியே. என்ன மூஞ்ச பாருங்க, இது என்ன குத்துதா என்ன பிராங்க் பண்ணுதானே தெரிய மாட்டேங்குது.
சிலு சிலுவென்று சீந்தேனை பூக்களில் ஓட வாசனை வந்து வந்தேன் கண்ணம்மா.
காத்து இறக்கு. பாட்டு பாடி வெறுப்பத்தி இருக்கியா? இரு, உனக்கு ஆஃப் பண்றேன் இரு.
ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ணிடாத. ஏய்.
அதாவது இவர் சொல்றது அப்படியே நடக்குதுங்க. எங்க வீட்டுக்கு மேலேயும் ஒரு ஃபேன் இருக்கு. வீட்டுக்கு மேலேனா மேலே இல்லை, இங்கே அது சுற்றிக்கிட்டு தான் இருக்கு. நல்லா ஃபாஸ்ட்டாக சுற்றுற மாதிரி இருக்குங்க. சத்தம் நல்லா பயங்கரமாக வருது. ஆனால் காற்று தான் வரமாட்டேங்குது. முடியல. அதுவும் இந்த நேரத்தில் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு நாளைக்கு 2 தடவை குளித்தாலும் சரி, 10 தடவை குளித்தாலும் சரி, தப்பிக்கவே முடியலைங்க. எங்கே போனாலுமே செக் வச்சிடுறாங்க. உருக்கி எடுத்துருது நம்ம அப்படியே. அந்த அளவுக்கு வெயில் அடிக்க சொல்லி யாரும் கேட்கல, ஆனாலும் அடிக்குது. இதுக்கு என்ன பதில் இருக்குது? இல்லை நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? இதெல்லாம் புரியாமல் தான் நானும் வீடியோ போடுறேன். இதெல்லாம் புரியாமல் தான் நீங்களும் வீடியோ பார்க்குறீங்க. அதனால் நான் காட்டுற இந்த ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டு மவனை செம காண்டில் இருக்கேன்டா அப்படின்னு மட்டும் எழுதுறாதீங்க. தொடர்ந்து வீடியோவை ஆதரிங்க. அடுத்த வீடியோவில் வருவேன். பாய்.